ராணுவத்தை உற்பத்தி செய்து அந்த ராணுவத்தை கெரில்லா போர் முறை என்று அந்த கரந்தடி போர் முறையை கற்றுக் கொடுத்து அவ்வளவு சர்வாதிகாரி ஒரு ஆர்கனைஸ்ட் ஆர்மி என்று சொல்லக்கூடிய ஒரு ராணுவத்தை வைத்துக் கொண்டு மிகப்பெரிய அட்டூழியங்களையும் அட்டகாசத்தையும் செய்து கொண்டிருந்த முசோலினுடைய அந்த சர்வாதிகாரத்தை எதிர்த்து இந்த இளைய பிள்ளைகளை வைத்து ஒரு ராணுவத்தை கட்டுகிறார். நான் கதையை நெடுக சொல்ல வேண்டிய தேவையில்லை. அதிலே மிக முக்கியமானது ஒரு இடம், பாலைவனத்துல மறந்து நின்று தாக்குவது முடியாது. காடுகளில் நின்று தாக்கலாமே தவிர பாலைவனம் முழுக்க மணல் வழியாக இருக்கிறது. அந்த முசோலினுடைய படை வந்து கொண்டிருக்கிறது. இந்த சின்னஞ்சிறுவர்களுக்கு இந்த ஆசிரியன் கொடுத்த பயிற்சியில் எப்படி மறைந்திருந்து தாக்குவது என்பதை பார்த்துவிட்டு அவர்கள் தங்கள் தாய் மண்ணிலேயே குழிகளை பறித்துக் கொண்டு அந்த பிள்ளைகள் எல்லாம் உள்ளே இறங்கி மேலே மண்ணை போட்டு மூடிக்கொண்டு துப்பாக்கி குழல் வழியாக சுவாசித்துக் கொண்டிருப்பார்கள். துப்பாக்கி குழல் வழியாக சுவாசித்துக் கொண்டிருப்பார்கள். சிந்தித்து பார்க்க வேண்டும். மதலை உண்ணும் தாயின் மார்பை முதலை உண்ணவோ, மதலை உண்ணும் தாயின் மார்பை முதலை உண்ணவோ, நாவில் மட்டும் நாய் இல்லையா, நாவில் மட்டும் வாழ் வைப்பது நாய்கள் அல்லவோ என்று எண்பத்தி நாலில் நான் எழுதின வெறும் வாய் வீரத்தை பேசிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு இனமாக இல்லை. ஒப்பற்ற இனம். எந்த இனம் விடுதலைக்கு எந்த இனம் போரிடுகிறதோ அதுதான் ஒப்பற்ற இனம், உயர்ந்த இனம் என்பதை உறுதி செய்யக்கூடிய வண்ணம் அந்த குழிகளை தோண்டிக் கொண்டிருக்கிறார்கள். முசோலினுடைய ராணுவம் வந்து கொண்டிருக்கிறது. அது எல்லா விதமான ஆயுதங்களையும் தாங்கிக் கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. நம் பூமியிலே பற்றி பிடித்த நோயைப் போல அது இறங்கி வருகிற பொழுது இந்த சின்னஞ்சிறு பிள்ளைகள் குழியை பறித்துக் கொண்டு ஒருவன் கேட்கிறான், அற்புதமாக எழுதியிருக்க ஒருத்தன் கேட்கிறான், what is this, இது என்ன? அதோ அந்த படை வருகிறது, இந்த வேளையே நம்முடைய மூச்சுக்கு முற்றுப்புள்ளி வந்துவிடும், மரணத்துடைய இறுதி தருணத்தில் இருக்கிறோம், மரணத்தை ஒரு மார்பிலே மாலையை சூடுவதைப் போல ஒரு தருணம் வந்திருக்கிறது என்கிற அந்த கடைசி நேரத்திலே கூட அந்த பிள்ளை ஒருவன் கேட்கிறான், இது என்ன என்று கேட்கிற பொழுது, இதுதான் நம்முடைய கல்லறையா, இதுதான் நாம் கடைசியில உறங்க போகிற கல்லறையா இந்த பள்ளம் என்று கேட்கிற பொழுது ஒரு சின்னஞ்சிறு பிள்ளை சொல்லுவான், இது கல்லறை இல்லை, நம் விடுதலையின் கருவறையே இதுதான் என்று தான் மரணமுற்று கீழே விழப்போகக்கூடிய அந்த பதுங்கு குழிகளை கூட கருவறை, விடுதலையை பெற்றெடுக்கக்கூடிய கருவறை என்று பேசுகிறான். அப்படிப்பட்ட ஒரு இராணுவத்தை வளர்த்து தந்த அந்த கிழவன் ராணுவம் அங்கே அந்த பிள்ளைகளை ஆக்கிரமித்து கைது செய்கிறது. அந்த நாட்டுக்கு விடுதலைக்காக போராடியவர்களை கைது செய்கிறது. கடைசியில் அந்த ஆசிரியரை கைது செய்து தூக்குல போடக்கூடிய காட்சி. அதான் படத்தின் கடைசி காட்சி. இதை ஞாபகம் அப்படி ஞாபகத்தில் வச்சுங்க, வேற ஒண்ணும் இல்லை.
தூக்குல போடுகிறார்கள். சுற்றிலும் அந்த நாட்டு மக்கள் எல்லாம் கையை பிசைந்து கொண்டு நிற்கிறார்கள். ஒரு ராணுவம் அட்டகாசம் புரிந்த அத்துமீறலோடு இல்லைய மூச்சிலே தைத்த முல்லை போல உள்ளே புகுந்து இந்த மக்களிடத்திலே இப்படிப்பட்ட கொடூரங்களை விதைத்து விட்டு அந்த கொடூரங்களிலே இருந்து விடுதலை பெற வேண்டும் என்கிற காரணத்தினாலே அந்த கிழவனுக்கு, அந்த ஆசிரியனுக்கு தூக்கு போடுகிறார்கள். கழுத்து அந்த தூக்கு கயிறு அப்படி இருக்குகிறது. இறுதி நேரம் இந்த ரெண்டு கைகளையும் பின்னே கட்டி இருக்கிறான். பின்னே கட்டுகிற பொழுது அந்த கழுத்து தூக்கிலே இறுகிறது. பார்க்கிறவர்கள் கண்களிலே கண்ணீர் வடிகிறது. அந்த படம் முடிகிறது. கீழே ரெண்டா பின்னா பக்கம் அந்த கேமராவை காட்டுறான். அந்த கைப்பிடியில் அந்த காலமெல்லாம் அந்த ஆசிரிய கிழவன் அணிந்திருந்த கண்ணாடி கைப்பிடியில் இருக்கிறது. செத்து போன பிறகு மூச்சு விட்ட பிறகு கை இறுகும் என்று சொல்லுவார்கள், கொஞ்சம் நெகிழ்கிறது. கண்ணாடி கீழே விழுகிறது. விழுந்த கண்ணாடி அந்த இனத்தை சார்ந்த ஒரு சிறுவன் கையிலே எடுக்கிறான். தி வார் நெவர் எண்ட்ஸ். போர் என்றைக்கும் முடிவடைவே இல்லை. கிழவன் செத்து போய்விட்டான். ஆனால் அவன் லட்சிய பார்வைகளை தாங்கி அவனுடைய பார்வையை வெளிப்படுத்திக் கொண்டிருந்த அந்த கண்ணாடி என்கிற அந்த லட்சியம் மீண்டும் அடுத்த தலைமுறை கையிலே சின்னஞ்சிறு பிஞ்சு குழந்தை எடுத்திருக்கிறது. அந்த பிஞ்சு குழந்தை யார் என்பதை பார்த்தேன். ஈழ நாட்டு பிரபாகரன் என்று சொன்னால் இந்த தேசத்தில் என் அருமை சகோதரர் ராமகிருஷ்ணனும் மணியும் இத்தனை மணிமணியாக இருக்கக்கூடிய இந்த பிள்ளைகளும்.